நான் உன் இதயத்தின் ஆழத்தை அறிவேன். நீ பலமுறை மனம் தளர்ந்து சொன்னாய், கர்த்தரே, எவ்வளவு காலம் இப்படித்தான் என்று. நீ அனுபவித்த அவமானங்கள் உன் ஆன்மாவை உடைத்தன. நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் நிற்கும்போது உன்னை மதிக்காமல் நடந்தவர்களை நினைத்து உன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த வெட்கம் முடிந்துவிட்டது. ஆசீர்வாதம் பொங்கும் கிருபை உன் வாழ்க்கையில் வெளிப்படும். நீ தோல்வியால் தாழ்த்தப்பட்டவன் அல்ல. நான் உன்னை தேர்ந்தெடுத்த ஆசீர்வாதத்தின் பிள்ளை. நீ மறக்கப்பட்டவன் அல்ல. நான் உன் பெயரை வானத்தின் கைகளில் எழுதி வைத்திருக்கிறேன். நீ அவமானத்தால் அழுந்தினாலும் நான் உன்னை மகிமையில் உயர்த்தப் போகிறேன். நீ மனம் உடைந்து எதற்காக இப்படி நடந்தது என்று கேட்டாய். அந்த கேள்விக்கு இன்று நான் பதில் சொல்கிறேன். அந்த வலி உன்னை அழிக்க அல்ல, ஆசீர்வதிக்கத்தான் வந்தது. அந்த வெட்கம் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை உயர்த்தும் தருணத்தை ஏற்படுத்தியது. என் பிள்ளையே, நீ அழுத இரவுகள் வீணாகவில்லை. நீ அவமானம் அனுபவித்த அந்த நேரம் என் திட்டத்தின் ஒரு பகுதியே. நீ தாழ்த்தப்பட்ட இடத்திலேயே நான் உன்னை மகிமையுடன் நிறுத்தப் போகிறேன். மக்கள் உன்னை மதிக்கவில்லை, ஆனால் நான் உன்னை வானத்தில் மதிக்கிறேன். அவர்கள் உன்னை மறுத்தனர், ஆனால் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அவர்கள் உன்னை கீழே தள்ள முயன்றனர், ஆனால் நான் உன்னை மேலே தூக்கி நிறுத்தப் போகிறேன். நீ நினைத்தாய், என் வாழ்க்கை முடிந்தது. ஆனால் நான் சொல்கிறேன், இது உன் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். நீ அவமானத்தில் இருந்த இடத்திலே நான் உன்னை மகிமையோடு நிறுத்துகிறேன். உன் பெயர் வெட்கத்தின் அடையாளம் அல்ல, அது ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறும். உன் கதவைத் தட்டிய துக்கம் இனி வராது. அது ஆசீர்வாதத்தின் ஒலியால் நிரம்பும். என் பிள்ளையே, நீ பலமுறை உன் இதயத்தில் சொன்னாய், எனக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், இனி கதவுகள் திறக்கப்படுகின்றன. நான் உனக்காக வானத்தின் ஆசீர்வாத கதவுகளைத் திறக்கிறேன். அந்த கதவுகள் மனிதன் மூட முடியாதவர்கள் முழுவதும் தோல்வி என்று எண்ணிய காரியம் இன்று வெற்றி என்று அழைக்கப்படும். நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் இன்று கீர்த்தனையின் குரல் ஒலிக்கும். நீ வெட்கம் அனுபவித்த இடத்தில் இன்று மகிமை வெளிப்படும். என் பிள்ளையே, நான் உன் கண்ணீரை விலையுள்ள இரத்தினமாக காத்திருக்கிறேன். அந்த கண்ணீரின் பலன் இன்று ஆசீர்வாதமாக பொங்குகிறது.
நீ துயரத்தின் பாதையில் நடந்தாயே, அந்த பாதை இனி ஆசீர்வாதத்தின் வழியாக மாறும். நான் உன் வாழ்க்கையில் கிருபையின் மழையை பொழிகிறேன். அந்த மழை உன் வறண்ட மனதையும் புதுப்பிக்கும். அந்த மழை உன் குடும்பத்தின் மீதும் பெருகும். அந்த மழை உன் துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றும். என் பிள்ளையே, நீ தோல்வியால் நிழலாக மாறியிருந்தாய். ஆனால் இப்போது நீ ஒளியாக மாறப்போகிறாய். நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் நான் உன்னை உயர்த்துகிறேன். நீ மறைந்த இடத்தில் நான் உன்னை வெளிப்படுத்துகிறேன். நீ அழுத இடத்தில் நான் உன்னை சிரிக்க வைக்கிறேன். அந்த வெட்கத்தின் கதை இப்போது முடிந்துவிட்டது. இனி ஆசீர்வாதம் பொங்கும் பருவம் தொடங்குகிறது. அந்த ஆசீர்வாதம் உன் கைகளால் அளவிட முடியாதது. அது பாய்ந்து உன் வாழ்க்கையையும் குடும்பத்தையும் தலைமுறையையும் நிரப்பும். நீ உன் வாழ்க்கையை பார்த்து சொல்லுவாய், நான் அவமானப்பட்டவன் இல்லை, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் பிள்ளையே, நான் உனக்காக வானத்தின் வாயில்களை திறந்திருக்கிறேன். அங்கு இருந்து கிருபையின் பொங்கும் ஆறுகள் உன் வாழ்க்கையில் பாயும். அந்த கிருபை உன்னை வளர்ச்சிக்கும் மகிமைக்கும் அமைதிக்கும் வழி நடத்தும். நீ ஒருநாள் உன்னை வெறுத்தவர்கள் இன்று உன்னை பாராட்டப் போகிறார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இவருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அப்பொழுது நீ சிரித்து சொல்வாய், இது தேவ கிருபையால்தான். என் பிள்ளையே, நீ மறைந்திருந்த அந்த இடத்தில் நான் உன் குரலை உயர்த்துகிறேன். நீ தோல்வியடைந்த இடத்தில் நான் உன் சாட்சியை வெளிப்படுத்துகிறேன். நீ அழுத இடத்தில் நான் நன்றி பாட வைக்கிறேன். இனி உன் வாழ்க்கையில் அவமானம் இல்லை. இனி உன் மனதில் வலி இல்லை. இனி உன் இதயத்தில் பயம் இல்லை. இனி உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் மட்டுமே. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் கிருபையை பெருக வைக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, நான் உன் இதயத்தின் இரகசியங்களையும் உன் மனத்தின் காயங்களையும் அறிவேன். நீ அனுபவித்த அவமானத்தின் துயரம் எவ்வளவு ஆழமாயிருந்தது என்று எனக்குத் தெரியும். மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை, ஆனால் நான் புரிந்து கொண்டேன். நீ உன் கண்ணீரை மறைத்து சிரித்த நாட்களையும் நான் பார்த்தேன். நீ தோல்வியடைந்த இடத்தில் நம்பிக்கையில்லாமல் நிற்கும்போது உன் இதயத்தில் மெல்ல சொன்னாய், கர்த்தரே, ஏன் என்னை இப்படிச் செய்தாய்? அந்த குரலை நான் கேட்டேன். என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், வெட்கம் முடிந்து ஆசீர்வாதம் பொங்கும் கிருபையின் நேரம் வந்துவிட்டது. நீ அழுத இடத்திலே நான் உன்னை சிரிக்க வைக்கப் போகிறேன். நீ தாழ்த்தப்பட்ட இடத்திலே நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ அவமானப்படுத்தப்பட்ட இடத்திலே நான் உன்னை மகிமையோடு நிறுத்தப் போகிறேன். நீ நினைத்தாய், என்னால் இனி முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இனி நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ நம்பிக்கையை இழந்த இடத்திலேயே நான் கிருபையை வெளிப்படுத்துகிறேன். நீ அனுபவித்த வெட்கம் முடிந்துவிட்டது. இனி ஆசீர்வாதம் பாயும் நேரம் இது. என் பிள்ளையே, நீ ஆண்டுகள் முழுவதும் பிறரின் நிந்தனையையும் அவமானத்தையும் தாங்கி வாழ்ந்தாய். அவர்கள் உன்னை குறைத்து மதித்தார்கள். அவர்கள் உன் தோல்வியை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் அவர்கள் மறந்துவிட்டனர், நான் இன்னும் உன் தேவனாக இருக்கிறேன் என்பதை. நான் உன் வாழ்க்கையின் கதையை எழுதிக் கொண்டிருக்கிறேன். அந்த கதையில் வெட்கம் என்ற அத்தியாயம் முடிந்துவிட்டது. இனி ஆரம்பமாகிறது ஆசீர்வாதம் பொங்கும் கிருபை என்ற புதிய அத்தியாயம். நான் உன் முகத்தில் ஒளியை வைக்கிறேன். அந்த ஒளி மறைந்த முகத்தை கீர்த்தனையாக மாற்றும். நீ முன்பு தாழ்த்தப்பட்ட இடத்தில் இனி நீ மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பாய். நீ ஒரு காலத்தில் மக்களிடம் தலை குனிந்தாய். இனி தலை நிமிர்ந்து நிற்பாய். நீ ஒரு காலத்தில் என்னால் முடியாது என்றாய். இனி எல்லாம் இயேசுவால் சாத்தியம் என்று சொல்லுவாய். என் பிள்ளையே, நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் நான் உன் பெயரை உயர்த்துகிறேன். நீ அவமானப்பட்ட இடத்தில் நான் உனக்கு கௌரவம் தருகிறேன். நீ அழுத இடத்தில் நான் மகிழ்ச்சி ஊற்றி. வாழ்க்கையின் வெட்கம் இனி சாட்சியாக மாறும். அந்த சாட்சி உன் சுற்றத்தாரை நம்பிக்கையால் நிரப்பும். அந்த சாட்சி உன் குடும்பத்தின் கதை மாறச் செய்யும். நான் உன் வாழ்க்கையில் தடைப்பட்ட கதவுகளை திறக்கிறேன். முடங்கிய வாய்ப்புகளை மீண்டும் எழுப்புகிறேன். மறைந்த ஆசீர்வாதங்களை வெளிப்படுத்துகிறேன். நீ எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து ஆசீர்வாதம் வரும். நீ துன்பப்பட்ட ஆண்டுகளை விட இனி ஆசீர்வாத ஆண்டுகள் அதிகம் இருக்கும். நீ அழுத இரவுகளை விட இனி மகிழ்ச்சியின் காலைகள் அதிகம் இருக்கும். நீ அனுபவித்த அவமானத்தை விட இனி மகிமை பெருகும். என் பிள்ளையே, நீ உன் இதயத்தில் நினைத்தாய், என்னை யாரும் மதிக்கவில்லை. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நான் உன்னை கௌரவிக்கிறேன். நான் உன் பெயரை உயர்த்துகிறேன். நான் உன் குடும்பத்தை காக்கிறேன். நான் உன் வாழ்வில் மகிமையைக் காட்டுகிறேன். மக்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், இவருடைய வாழ்க்கை மாறிவிட்டது. அப்பொழுது நீ சிரித்துக் கூறுவாய், இது இயேசுவின் கிருபைதான்.
என் பிள்ளையே, நான் உன் வெட்கத்தை நீக்கியேன். அந்த அவமானம் இனி உன்னை நினைவூட்டாது. அந்த துயரம் இனி உன்னை பின்தொடராது. அந்த வலி இனி உன்னை கட்டுப்படுத்தாது. நீ சுதந்திரமடைந்தாய். நீ ஆசீர்வதிக்கப்பட்டாய். நீ கிருபையின் கீழ் நிற்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் அழுகை இல்லை, சிரிப்பு மட்டுமே. இனி உன் இதயத்தில் பயம் இல்லை, நம்பிக்கை மட்டுமே. இனி உன் குடும்பத்தில் குறைவு இல்லை, நிறைவு மட்டுமே. நான் உன் வாழ்க்கையில் பெருகும் ஆசீர்வாதத்தை பொழிகிறேன். அந்த ஆசீர்வாதம் உன் இதயத்தை நன்றியால் நிரப்பும். அது உன் வீட்டில் அமைதியைத் தரும். அது உன் குடும்பத்தில் மகிழ்ச்சியைப் பெருக்கும். அது உன் தலைமுறைகளில் கிருபையை நிலைநிறுத்தும். என் பிள்ளையே, இது உன் வாழ்நாள் நினைவுகூரும் நாள். இது உன் திருப்புமுனை. இது உன் வெட்கம் முடியும் நாள். இது உன் ஆசீர்வாதம் பொங்கும் நாள். நான் சொல்கிறேன், இனி வெட்கம் இல்லை, இனி வலி இல்லை, இனி துக்கம் இல்லை, இனி ஆசீர்வாதம் மட்டுமே. நீ இனி தாழ்த்தப்பட மாட்டாய். நீ இனி மறைக்கப்பட மாட்டாய். நீ இனி சுருங்கி போக மாட்டாய். நீ உயர்வாய். நீ வளர்வாய். நீ ஆசீர்வாதத்தின் சாட்சியாக நிறு. நான் உனக்குச் சொல்லும் வார்த்தை உன் வாழ்க்கையின் முழு திருப்புமுனையாக இருக்கும். நீ இதுவரை அனுபவித்த வெட்கம், தாழ்வு, நிராகரிப்பு ஆல் ஆர் முடிந்துவிட்டன. இனி உன் நாட்கள் வலி அல்ல, ஆசீர்வாதம் நிறைந்த நாட்களாக மாறும். நீ தோல்வியால் மனம் உடைந்தாய். ஆனால் நான் அந்த தோல்வியை வெற்றியாக மாற்றப் போகிறேன். நீ அழுத இடத்தில் சிரிப்பு மலரும். நீ தாழ்த்தப்பட்ட இடத்தில் மகிமை வெளிப்படும். நீ மறைக்கப்பட்ட இடத்தில் வெளிச்சம் உன்னை மூடும். நான் உன் முகத்தில் இருந்த வெட்கத்தின் அடையாளத்தை நீக்கியேன். அது இனி நினைவாக கூட இருக்காது. அந்த அவமானத்தை நான் ஆசீர்வாதத்தின் ஒளியால் மூடிவிட்டேன். இனி உன் முகம் ஒளிரும், உன் வாழ்க்கை புது பிரகாசத்தில் நிற்கும். மக்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், இவருடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதே. அப்பொழுது நீ சொல்லுவாய், இது என் இயேசுவின் கிருபையால்தான். நீ ஒரு காலத்தில் தோல்வியின் சின்னமாக இருந்தாய். ஆனால் இப்போது நீ ஆசீர்வாதத்தின் அடையாளமாக மாறுகிறாய். நீ முன்பு கேலி கேட்டு தலை குனிந்தாய். ஆனால் இப்போது நான் உன்னை மக்கள் மத்தியில் தலை நிமிர வைத்து நிறுத்துகிறேன். நீ உன் வாழ்க்கையில் புறக்கணிக்கப்பட்டாய். ஆனால் இனி நீ மதிக்கப்படுவாய். நீ மறக்கப்பட்டாய். ஆனால் இனி நினைவில் வைக்கப்படுவாய். நீ தாழ்த்தப்பட்டாய். ஆனால் இனி கௌரவிக்கப்படுவாய். நான் உன் கடந்த காலத்தின் வலியை ஆசீர்வாதமாக மாற்றிவிட்டேன்.
அந்த வலி உன்னை அழிக்கவில்லை, அது உன்னை வலிமைப்படுத்தியது. அந்த கண்ணீர் உன்னை தாழ்த்தவில்லை, அது உன் சாட்சியின் விதையாக இருந்தது. இன்று அந்த விதை கனியாக மாறுகிறது, ஆசீர்வாதமாக. நீ உன் இதயத்தில் சொல்லப் போகிறாய், இது நான் கனவு கண்டதை விட பெரியது. ஏனெனில் நான் உனக்குக் கொடுக்கப் போகும் ஆசீர்வாதம் உன் எதிர்பார்ப்பை மீறிவிடும். அது உன்னை வியக்க வைக்கும். அது உன் குடும்பத்தையும் நம்பிக்கையால் நிரப்பும். நீ முந்தைய நாட்களில் தோல்வியை பார்த்தாய். ஆனால் இப்போது நீ வெற்றியை அனுபவிக்கப் போகிறாய். நீ முந்தைய நாட்களில் அழுதாய். ஆனால் இப்போது நீ சிரிப்பாய். நீ முந்தைய நாட்களில் தனிமையை உணர்ந்தாய். ஆனால் இப்போது நீ ஆசீர்வதிக்கப்பட்ட கூட்டத்தில் பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் வெள்ளத்தை விடுகிறேன். அது ஒரு துளி அல்ல, அது பொங்கும் கிருபை. அது உன் வீட்டை நிரப்பும். அது உன் இதயத்தை நிறைக்கும். அது உன் தலைமுறைகளில் பெருகும். நான் உன் பெயரை மறுபடியும் எழுதுகிறேன். இனி அது வெட்கம் என்று இல்லை. அது ஆசீர்வாதம் என்று அழைக்கப்படும். நீ உன் வாழ்க்கையில் தாழ்ந்தவன் அல்ல. நீ கிருபையால் நிறைந்தவன். என் பிள்ளையே, நீ இனி உன் கடந்த காலத்தை நினைத்து அழ வேண்டியதில்லை. அந்த பக்கம் முடிந்துவிட்டது. இனி புதிய பக்கம் திறக்கப்பட்டுள்ளது, ஆசீர்வாதத்தின் பக்கம். நான் உன் கைகளில் வல்லமையை வைக்கிறேன். நீ எதைத் தொடுகிறாயோ அது ஆசீர்வதிக்கப்படும். நீ எங்கு செல்கிறாயோ அங்கே கிருபை உன்னுடன் இருக்கும். நீ எங்கு நிற்கிறாயோ அங்கே தேவனுடைய மகிமை வெளிப்படும். மக்கள் உன் முகத்தில் பார்த்து வியப்பார்கள். அவர்கள் காண்பார்கள் உன் கண்களில் ஒளி, உன் முகத்தில் நம்பிக்கை, உன் வாழ்வில் ஆசீர்வாதம். அது மனிதன் தரும் ஒளி அல்ல, அது தேவ கிருபையின் பிரகாசம். இது உன் வாழ்க்கையின் புதிய பருவம். இது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். இனி நீ தோல்வியால் அடிமையாக இருக்க மாட்டாய். இனி நீ வெட்கத்தால் தாழ்ந்தவன் அல்ல. இனி நீ கிருபையால் பெருகும் ஆசீர்வதிக்கப்பட்டவன். நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, வெட்கம் முடிந்துவிட்டது. ஆசீர்வாதம் பொங்கும் கிருபை உன் வாழ்க்கையில் தங்கிவிட்டது. நம்பு, ஏனெனில் நான் பேசினேன். நான் சொன்னது நிறைவேறும்.